இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் செல்ல பிராணிகளின் நலன் மற்றும் மேலாண்மை குறித்து திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய கால்நடை உற்பத்தி மேலாண்மை துறையின் உதவி பேராசிரியர் டாக்டர் எஸ் பிரீத்தி அவர்கள் தரும் தகவல்கள்.
பொதுவாகவே செல்லப்பிராணிகள்னு சொல்லும்போது எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய செல்லப்பிராணிகள் வந்து நாய், பூனை மற்றும் பறவைகள், இந்த மாதிரியான செல்லப்பிராணிகள் தான் வந்து எல்லார் வீட்லேயும் நம்ம வந்து வளர்த்துட்ருக்கோம். கொரோனாக்கு அப்புறம் வந்து ஸ்ட்ரெஸ்ஸு, சில்ட்ரன்ஸோட விளையாடுறதுக்கான வீட்டில் யாரும் இல்லை அப்படின்ற நிறைய ஃபேக்டர்ஸால் பீப்புள் வந்து பெட்ஸை வளர்க்குறதுக்கான நிறைய ஆப்ஷன்ஸ்க்கு போயிருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது வந்து இப்போ நிறைய பெட்ஸ் இன்வேரியபிளாக எல்லாரோடைய வீட்லேயுமே வந்து இருக்குது. அப்படி நம்ம பெட்ஸ் வளர்க்கும்போது ஒரு சில ஃபேக்டர்ஸ் வந்து நம்ம முதல்ல கன்சிடர் பண்ணணும். என்னென்ன ஃபேக்டர்ஸை கன்சிடர் பண்ணி நம்ம பெட்ஸ் சூஸ் பண்ணணுன்றது இருக்குங்க. ஃபஸ்ட்டு நம்ம எந்த ஏரியாவில் இருக்கோம், நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க, அந்த பெட்டை நம்மளால் அஃபோர்ட் பண்ண முடியுமா, அடுத்து வந்து அந்த பெட்டுக்கு பெட்கான ஃபீட் எப்படி கொடுக்கணும், அண்ட் பெட்டோட டெம்பர்மெண்ட், டெம்பர்மெண்ட்னா அதோட தன்மை எப்படி இருக்குது, இந்த மாதிரியான ஃபேக்டர்ஸ் எல்லாம் பொறுத்து தான் வந்து நம்ம வந்து ஒரு பெட்டை சூஸ் பண்ணணும். அப்படி பெட்டை நம்ம சூஸ் பண்ணிட்டோம் அப்படின்றப்ப அடுத்து வந்து அதில் நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. அதோட general management, feeding management, housing management, அதாவது அதை பொதுவாக எப்படி மேலாண்மை, பொதுவாக எப்படி பாதுகாக்கிறது, அது அதுக்கடுத்து அதற்கு என்ன மாதிரியான உணவுகளை கொடுக்கறது, அதுக்கடுத்து வந்து எந்த மாதிரியான ஹவுசிங் என்விரான்மெண்ட்டில் அந்த பெட்டை வளர்க்குறது, அடுத்து வந்து ப்ரீடிங் மேனேஜ்மெண்ட், இப்படி நாலு நாலு ஃபேக்டர்ஸ் வந்து ஒரு பெட்டோட க்ரோத்தில் வந்து முக்கியமான ஃபேக்டர்ஸாக இருக்குது. ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் மேனேஜ்மெண்ட். ஸோ ஜென்ரல் மேனேஜ்மெண்ட்டுன்னும் போது ஒரு பெட்டை நம்ம வாங்குகிறோம். ஸோ வாங்கும்போது சின்ன பப்பியாக தான் வாங்குவோம். அப்படி சின்ன பப்பியாக நம்ம வாங்குறப்ப அது வந்து டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் வந்து கண்ணை திறக்கவே திறக்காதுங்க. பிறந்து பத்து நாளைக்கு அப்புறம் தான் வந்து ஜென்ரலாகவே கண்ணை திறக்கும் ஒரு பப்பி. ஸோ அப்படி கண்ணை திறக்கும் போது அந்த பீரியட் வந்து ரொம்ப ரொம்ப வல்னரபிள் பீரியட்னு நம்ம அந்த பீரியடை சொல்லுவோம். ஈஸியாக வந்து நோய் தாக்கக்கூடிய பீரியட் அது. ஸோ அந்த மாதிரி பீரியடில் அந்த பெட்டை பாதுகாக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. ஸோ அதனால தான் என்ன சொல்கிறோன்னா, ஃபஸ்ட்டு வந்து வேக்சினேஷன், தடுப்பூசி வந்து ரொம்ப முக்கியமானது. அதுவும் வந்து முதல் நாற்பத்தைந்தாவது நாளில் பிறந்து ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில், அதாவது சிக்ஸ் வீக்ஸில் வந்து ஃபஸ்ட்டு வேக்சின் வந்து தடுப்பூசி நம்ம கொடுக்குறோம். அந்த தடுப்பூசியானது வந்து ஒரு ஆறு நோய்களுக்கு எதிராக வந்து வேலை செய்யும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ரத்த கழிச்சல் நோய். அந்த ரத்த கழிச்சல் நோய் தான் வந்து பெட்ஸை தாக்கக்கூடிய மிக மிக கொடிய நோய்.
சப்போஸ் ஒரு பெட் வந்து இந்த ரத்த கழிச்சல் நோயால் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அது ரெக்கவர் ஆகிறது ரெக்கவர் ஆகிறதுக்கு ஒன் வீக் மேலே ஆகும். ஆனால் three days first three days வந்து ரொம்ப ரொம்ப வல்னரபிள் பீரியட். அந்த பெட் இறந்து போகிறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால தான் வந்து கால்நடை மருத்துவர்கள் எல்லாருமே வந்து இதை ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணுவாங்க. அதாவது ஃபஸ்ட்டு சிக்ஸ் வீக்ஸில் வந்து அந்த வேக்சின் வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். டிஹெச்எல் பிபிஐன்றது வந்து அந்த vaccine canine distemper, parvo virus, லெப்டோஸ்பைரோசிஸ்னு இப்படி ஒரு ஆறு வகையான டிசீஸ்க்கான எதிரான வேக்சின் அந்த வேக்சின். ஸோ அந்த வேக்சின் வந்து நம்ம ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் ஃபஸ்ட் கொடுக்கணும். அது கொடுத்து அடுத்து என்ன பண்ணணும்னா ஒரு இருபத்தி நா இருபத்தி ஒரு நாள் கழித்து பூஸ்டர்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இப்போ நம்ம எப்படி கொரோனாக்கு பூஸ்டர் டோஸ் எடுத்தோமோ அதே மாதிரி பெட்ஸ்க்கும் இது வந்து ஒரு பூஸ்டர் டோஸ். ஃபார்ட்டி டூ டேஸ்க்கு அப்புறம் வந்து டுவெண்ட்டி ஃபஸ்ட் டே வந்து இந்த பூஸ்டர் ஷாட்ஸ் கொடுக்கணும். அடுத்த பூஸ்டர் ஷாட் வந்து அடுத்த டுவெண்ட்டி ஒன் டேஸில் வந்து நம்ம கொடுக்குறோம். ஸோ இது வந்து ஒரு சைக்கிள். இது முடிச்சதுமே வந்து இயர்லி ஒன்ஸ் வந்து அந்த பெட்டுக்கு நம்ம வேக்சின் கொடுத்தோன்னா போதும். அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வேக்சின் என்னென்னா நைன்ட்டி டேஸில் கொடுக்க வேண்டிய ஒரு வேக்சின். அது எல்லாருமே நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஆன்டி ரேபீஸ் வேக்சின், வெறிநோய் தடுப்பூசின்னு சொல்லுவாங்க அந்த வேக்சின். ஸோ அந்த வேக்சின் எதுக்காக அப்படின்னா ரேபீஸ் ரேபீஸ்ன்ற ஒரு வைரஸ் நோய் வந்து நாய்களை தாக்காமல் இருக்கிறதுக்காக கொடுக்கக்கூடிய ஒரு வேக்சின் தான் வந்து ஆன்டி ரேபீஸ் வேக்சின். மறக்காமல் எல்லாருமே வீட்டில் பெட்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் கொடுக்கல, உங்களுக்கு எந்த டேட்டில் கொடுத்துருக்காங்க அப்படின்ற ஒரு ஐடியா இல்லை அப்படின்னாலும் நீங்கள் அருகிலுள்ள கால்நடை மருத்துவரை அணுகலாம். அவங்க கிட்ட அந்த டாகை வந்து கம்ப்ளீட்டாக ஃபிசிக்கல் செக்கப் முடிச்சதுக்கப்புறம் அந்த டாகோட ஹெல்த் ஸ்டேட்டஸ் பொறுத்து வந்து ஆன்டி ரேபீஸ் வேக்சின் போட்டுக்கலாம். ஒன்ஸ் போட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அதை ரிப்பீட் பண்ணுறது வந்து இயர்லி தான். ஸோ அடிக்கடி போட வேண்டிய தேவை இருக்காது. இந்த வருஷத்தில் போட்டிங்கன்னா இதே தேதியில் அடுத்த வருஷம் போட்டால் போதும். அடுத்து வந்து குடற்புழு நீக்கம்ங்க. குடற்புழு நீக்கம் இப்போ நமக்கு எப்படி சொல்கிறோம் இல்லைங்களா, குழந்தைக்கு வந்து வயிற்றுல பூச்சி இருக்குது அதனால சாப்பிட மாட்டேங்குது. அதே மாதிரி தான் வந்து நாய்களுக்கும் நாய்களுக்கும் வந்து வயிற்றுல பூச்சி இருக்கலாம். அப்படி பூச்சி இருக்கிறதால வந்து நிறைய வந்து ப்ராப்ளம்ஸ் வருங்க. அதோட மோஷன் போகும்போது புழுக்களை பார்க்கலாம், வயிறு வந்து நல்லா பானை மாதிரி வீங்கி இருக்கும், அந்த மாதிரி பார்க்கலாங்க. கண்கள் வந்து ரொம்ப பேலாக இருக்கும், மஞ்சள் கலரில் இல் ரெட் கலரில் பிங்காக இல்லாமல் மஞ்சள் கலரில் மாறி இருக்கும். ஸோ இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாம் வந்து நம்ம குடற்புழுக்கள் இருக்கிறதால பார்க்கலாம். ஸோ முதல் முதல்ல வந்து எப்போ பெட்ஸ்க்கு குடற்புழு நீக்கத்துக்கான மருந்து கொடுக்கலாம் அப்படின்னா முதல் வந்து மூன்று வாரத்தில் வந்து மூன்றுலேருந்து ஐந்து வாரத்துக்குள்ளே கொடுக்கலாம். அதை தொடர்ந்து வந்து ஒரு ஆறு மாதம் வரை பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை கொடுக்கலாம். அது ஆறு மாதத்திற்கு பிறகு வந்து மாதம் ஒரு முறை கொடுக்கலாம். அதோட பாடி வெயிட் எவ்வளவோ அதை பொறுத்து தான் வந்து நம்ம இந்த குடற்புழு நீக்கத்துக்கான மருந்தை கொடுக்க முடியுங்க. இது வந்து ஜென்ரல் மேனேஜ்மெண்ட். அடுத்து வந்து கேட்பாங்க ஃபீடிங் எப்படி கொடுக்கறதுங்க, பிறந்துருச்சு அது பிறந்ததுக்கப்புறம் என்ன ஃபீட் பண்ணுறது அப்படின்ற நிறைய கேள்விகள் வரும். ஸோ பிறந்து ஒரு மூணுலேருந்து அஞ்சு வாரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த விதமான அடிஷ்னல் ஃபுட் நம்ம எதுவும் வந்து ஃபுட் கொடுக்க தேவையில்லை, அதோட தாய்ப்பாலே வந்து அதுக்கு போதுமானதாகும். ஸோ அந்த நாலு வாரத்துக்கு அப்புறம் தான் அஞ்சாவது வாரத்துலேருந்து தான் வந்து நம்ம செமி சாலிட் ஃபுட், இந்த அரைச்சி குழ குழன்னு இருக்க மாதிரியான ஃபுட்ஸை வந்து கொடுக்கலாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஆறு மாதம் ஆன பிறகு வந்து நீங்கள் சாலிட் ஃபுட்டே வந்து கொடுக்க ஸ்டார்ட் பண்ணலாம் பெட்ஸ்க்கு. அது அடல்ட் ஆகின பிறகு ஒரு நாளைக்கு நீங்கள் எத்தனை டைம் ஃபுட்டை ஸ்ப்ளிட் பண்ணுறீங்கன்றது இருக்குது. சின்ன பப்பியாக இருக்கும்போது நாலுலேருந்து அஞ்சு பாகங்களாக ஒரு நாளைக்கு அந்த சாப்பாடையே பிரித்து வந்து நம்ம கொடுக்கலாம். அடல்ட் ஆனப்புறம் ஒரு நாளைக்கு இரண்டு தடவையோ இல்லை ஒரு தடவையோ வந்து நீங்கள் சாப்பாடு கொடுக்கலாங்க. அப்படி கொடுக்கும்போது புரோட்டீன் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதாவது புரதச்சத்து வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க. அதனால் எக்ஸ் அந்த மாதிரி வந்து கொடுக்கலாம், இல்லை மீட் வந்து கொடுக்கலாம், அந்த மாதிரி பாயில் பண்ண மீட் கொடுக்கலாம், பாயில் பண்ண எக்ஸ் வந்து நீங்கள் கொடுக்கலாம். அப்படி இல்லைனாலும் இப்போ வந்து நிறைய பேர் வந்து இந்த கேண்ட் ஃபுட்ஸ் மாதிரி போகிறாங்க. For example Pedigree, Royal Canin அந்த மாதிரி நிறைய ப்ரீட்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து எந்த ப்ரீட் எந்த பிராண்ட் வந்து செட் ஆகுதோ அந்த மாதிரி பிராண்ட்ஸ்க்கு நீங்கள் போகலாம். இல்லை உங்கள் கால்நடை மருத்துவரை நீங்கள் யாரை ரெகுலராக பார்க்குறீங்களோ அவங்கள கன்சல்ட் பண்ணி அவங்களோட அட்வைஸில் வந்து நீங்கள் அந்த ஃபுட்ஸ் கொடுக்கலாம். கம்ப்ளீட்டாக அந்த ஃபுட் தான் கொடுக்கணுமா, வீட்டு சாப்பாடு கொடுக்கக்கூடாதா அப்படின்லாம் நிறைய கேட்குறாங்க. வீட்டு சாப்பாடும் கொடுக்கலாம், அதோட வந்து நீங்கள் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கொடுத்து பழகலாம். ஸோ அப்படி கொடுத்து பழகுறோன்ற போது அந்த பாத்திரம், அந்த தண்ணி வைக்கிற கேன் அதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். என்னென்னா நம்ம வந்து பாத்திரம் வச்சு சாப்பாடு வச்சு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் டாக் வந்து அதை ஃபீட் பண்ணிடணும் கம்ப்ளீட்டாக. இன்கேஸ் அது ஃபீட் பண்ண மறுக்குது அப்படின்னா அந்த டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் வந்து நீங்கள் அந்த பிளேட்டை எடுத்துடுறது தான் வந்து நல்லதுங்க. இல்லாட்டி வந்து அதில் வந்து எதாவது இன்ஃபெக்ஷன்ஸ் வரதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. அதே மாதிரி தண்ணி நம்ம கொடுக்குறோன்னா வந்து அட்லிபிடம் வாட்டர், நிறைய தண்ணி வந்து டாக்ஸ்க்கு கொடுக்கணும். எஸ்பெஷலி சம்மர்லாம் இருக்குது அப்படின்னும் போது டாக்ஸோட ரெக்குயர்மெண்ட், வாட்டர் ரெக்குயர்மெண்ட் வந்து நிறைய இருக்கும். ஸோ அதுக்கேற்றாப்புல வந்து நம்ம தண்ணி வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்தாகணும். அண்ட் இன்னொன்று வந்து என்னென்னா ஹவுசிங். ஸோ ஹவுசிங் மேனேஜ்மெண்ட் வரும்போது வந்து நம்ம எந்த மாதிரியான இடத்துல டாக்ஸை பராமரிக்கிறோன்றது ஒன்று இருக்குங்க. ஸோ டாக்ஸை பராமரிக்கும் போது டாக்ஸே வந்து டிஃப்ரெண்ட் சைஸில் இருக்கும். ஒன்று வந்து ரொம்ப ஸ்மால் ப்ரீடாக இருக்கும், அது வந்து டாய் ப்ரீட்னு சொல்லுவோம். இன்னொன்று வந்து நடுத்தர வகுப்பாக இருக்கும், அது மீடியம் சைஸ்டு ப்ரீட்னு சொல்லுவோம். ஃபார் இன்னொன்று வந்து கொஞ்சம் லார்ஜ் ப்ரீடாக இருக்கும், ஸோ அதை வந்து பெரிய ப்ரீட்ஸ்ன்னு சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் பக் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டாய் ப்ரீட்ஸ். லார்ஜ் ப்ரீட்ஸ்னும் போது கிரேடன் அல் அந்த மாதிரியான ப்ரீட்ஸ் வந்து they're called as large breeds. So ஒவ்வொரு ப்ரீடுக்கும் வந்து அதுக்கான இடம் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான சைஸஸில் தேவைப்படுங்க. சப்போஸ் ஸ்மால் ப்ரீட்னா அந்த ப்ரீடுக்கு வந்து நம்ம பெரிய சைஸான கேஜஸ் வந்து கொடுக்க தேவையில்லை. ஸோ சின்ன மாதிரியான இடமே போதும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டாய் ப்ரீட் இருக்குன்னா அந்த டாய் ப்ரீடுக்கு நீங்கள் வந்து ஒன்றரை மீட்டர் நீளம், எழுபத்தைந்து சென்டிமீட்டர் அகலம், எழுபது சென்டிமீட்டர் உயரம், இந்த மாதிரியான அளவில் வந்து ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி கேஜ் செஞ்சு வச்சிங்கனாவே அதுவே வந்து போதுமானதாக இருக்கும். இப்போ வந்து நிறைய மூவபிள் கேஜஸ் வந்து they are available for dogs. So அந்த மாதிரியான மூவபிள் கேஜஸையும் வந்து நம்ம வாங்கிக்கலாம் பெட்ஸ்க்காக. இன்னொன்று என்னென்னா நம்ம அந்த கேஜஸை வாஷ் பண்ணுறோம் இல்லைங்களா, அது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரெகுலர் வாஷிங் இருக்கணும். Because அங்கேயே வந்து சம்டைம்ஸ் வந்து dogs can pass their motion and urine. So அப்படி சாயிலிங் பிஹேவியர் இருக்கும்போது வந்து அதை அடிக்கடி க்ளீன் பண்ணுறது தான் வந்து advisable. So every two days ஒன்ஸாவது வந்து நம்ம ஏதாவது ஒரு டிஸ்இன்ஃபெக்டண்ட்டை யூஸ் பண்ணி அந்த கேஜஸை க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த மாதிரி கெனல்ஸ் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம் அப்படின்னும் போது அதுக்கான ரெஸ்டிங் பெஞ்சஸும் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணணும். ஸோ கிரவுண்ட்லேருந்து வந்து ஒரு ஒன்றரை அடிக்கு கீழே மேலே வந்து ஒரு ஃபிஃப்டீன் சென்டிமீட்டர்ஸ்க்கு இருக்கான மாதிரி பெஞ்ச் மாதிரி ப்ரொவைட் பண்ணோன்னா அந்த பெஞ்ச் வந்து பெட்ஸ்க்கு ஒரு ரெஸ்டிங் பிஹேவியருக்காக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சம்டைம்ஸ் இப்போ நம்ம வீட்டிலலாம் பார்த்தோம்னா ஒரு ஒரு பெட்டு ரெண்டு பெட்டு தான் வச்சுருப்போம். ஸோ அந்த மாதிரியான பெட்ஸ்க்கு வந்து நம்ம தனியான கெனல்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறது கிடையாதுங்க. ஸோ அது வந்து நம்ம வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கும். அந்த மாதிரியான பெட்க்கு நான் சொல்லலை. சப்போஸ் கார்டிங்க்கு யூஸ் பண்ணுறாங்க, ஒரு பங்களா இருக்குது, அந்த பங்களாக்கு ஒரு கெ ஒரு டாக் வந்து ஒரு கார்டிங்க்கு வச்சுருக்காங்க. அந்த மாதிரி கார்டிங் டாக்ஸ்க்கு வந்து இந்த மாதிரியான ஹவுசிங் நீட்ஸ் வந்து they are very very essential. இது வந்து ஹவுசிங் பொறுத்த வரைக்குங்க. அடுத்து வந்து ப்ரீடிங் மேனேஜ்மெண்ட். ப்ரீடிங் வந்து வெரி வெரி இம்பார்ட்டண்ட். ஸோ ப்ரீடிங்கில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, generally they attain the age of puberty. அதாவது பியூ அரௌண்ட் சிக்ஸ் டு டுவெல் மந்த்ஸில் வந்து they attain the age of puberty. அதுக்கப்புறம் வந்து அவங்க கருவுற்றத்துக்கு தயாராகிறாங்க. ஸோ அந்த ஏஜ் வந்து it's very very important. அங்கே தான் வந்து இன்வேரியபிளான ப்ரீடிங் நடக்குது, தவறு தவ தவறுதலான ப்ரீடிங் அண்ட் மேட்டிங்ஸ் நடக்குது, தெருநாய்களோட கலப்பினம் நடக்குது. அண்ட் அதனால் வந்து நிறைய ப்ராப்ளம்ஸும் வந்து பெட் ஓனர்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு we can go either for castration or spaying, அதாவது கருத்தடைகளை பண்ணலாம். இந்த கருத்தடை வந்து வேறு எதில் ரொம்ப முக்கியமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெருநாய் பிரச்சனையிலையும் வந்து இந்த கருத்தடை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இஷ்யூவாக இருக்குது. கவர்மெண்ட் வந்து அனிமல் பர்த் கண்ட்ரோல் ஏபிசின்ற ப்ரோக்ராம் வந்து இதுக்காக தான் ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி கொண்டு வராங்க. ஸோ இந்த இன்வேரியபிள் ப்ரீடிங் நடக்கிறதால ரேபீஸ் அது வந்து ரொம்ப பரவலாக வந்து எல்லா ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கும் வந்து பரவுது. கருத்தடை பண்ணுறது மூலமாக அதோட இனவிரு இனவிருத்தி வந்து குறைஞ்சிருது. ஸோ அதனால் வந்து இந்த A B C program is again very very important. ரொம்ப கவர்மெண்ட் வந்து they are giving more importance to this A B C program. அதை விட ஜென்ரல் மேனேஜ்மெண்ட் வேறு என்னன்னு பார்த்தீங்கன்னா க்ரூமிங். ஸோ க்ரூமிங் வந்து என்னென்னா இப்போ பெட்ஸை வந்து அழகுபடுத்துதல், அதோட வந்து சுத்தமாக வைக்கிறதுக்கு வந்து க்ரூமிங் வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். என்னென்னா நம்ம க்ரூம் பண்ணும்போது வந்து அந்த ஹேர்ஸும் வந்து நம்ம ஜஸ்ட் கோம் பண்ணி விடுவோம். ஸோ அப்படி பண்ணும்போது வந்து உடம்புல இருக்க உனிலாம் வந்து நமக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. ஸோ உனி இருக்க இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உடம்புல, இந்த கால்களுக்கு நடுவில், அந்த மாதிரி காதுகளுக்கு பின்ன உள்ள இந்த மாதிரி இடத்துல தான் வந்து உனி ஜாஸ்தியாக இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம கண்டுபிடிக்கிறது வந்து இந்த க்ரூமிங்ன்ற ப்ராக்டிஸ் மூலமாக தான். இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம வந்து எப்போவுமே வெளிநாட்டிலேருந்து நாய்களை இங்கே கொண்டு வந்து வெளிநாட்டு நாய்களுக்கு தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம், அழகாக இருக்குது அப்படின்றதுக்காக. ஆனால் உள்நாட்டு நாய்கள் தமிழ்நாட்டிலேயே பார்த்தீங்கன்னா ராஜபாளையம், சிப்பிப்பாறை அண்ட் கன்னி, கொம்பை இந்த மாதிரி வந்து நிறைய ப்ரீட்ஸ் இருக்குது. ஸோ இந்த ப்ரீட்ஸ் எல்லாமே வந்து ஃப்ரெண்ட்லி ஆகட்டும் அண்ட் கார்டிங் பிஹேவியர்லேயே ஆகட்டும் அண்ட் நோய் எதிர்ப்பு சக்தியிலே ஆகட்டும், இது எல்லாத்துலேயுமே they are very superior. இவங்களை வெளிநாட்டு நாய்களை விட இவங்களுக்கு வந்து அந்த கேரக்டர்ஸ்லாம் ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்ம வெளிநாட்டு நாய்க்கான மோகத்தை குறைச்சி உள்நாட்டு நாய் இனங்களை உற்பத்தியிலையும் அவங்கள வளர்ப்புலையும் வந்து கவனம் செலுத்தணும்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன்.
மேலும் விவரங்கள் பெற டாக்டர் எஸ் பிரீத்தி அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஆறு பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்று என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.